செம்மொழி நாயகன் டாக்டர் கலைஞர் கருணாநிதியினுடைய பிறந்தநாள் விழா மற்றும் மாபெரும் அன்னதான விழா நடைபெற்றது. திண்டுக்கல் நான்காவது வார்டுக்கு உட்பட்ட நாலாவது வட்ட செயலாளர் ரஜினி ராஜா தலைமையில் இன்று டாக்டர் கலைஞரினுடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக கலைஞரினுடைய திருவுருவ படத்திற்கு அப்பகுதியினுடைய திமுகவினர் மலரஞ்சலி செலுத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து வார்டு பிரதிநிதி துரைப்பாண்டி திமுகவினுடைய கொடியினை ஏற்றி வைத்தார். இதில் ஏராளமான திமுக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அன்னதானத்தினை வார்டு பிரதிநிதி திராவிட செல்வன், மூணாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் இந்திராணி ஆகியோர் அன்னதானத்தினை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் முன்னாள் செயலாளர் நாகராஜன், மாநகர வர்த்தக அணி துணை அமைப்பாளர் ஆறுமுகம், மாநகர இலக்கிய அணி தலைவர் மதுசூதனன், மாநகர மகளிரணி துணைத் தலைவர் அழகுமீனா, அவைத்தலைவர் சிவசாமி, பிரதிநிதி குமரேசன், துணைச் செயலாளர் சிலம்பு சுரேஷ், துணைச் செயலாளர் ஸ்ரீதேவி, பொருளாளர் செந்தில், விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய துணை அமைப்பு குழு வடபகுதியைச் சேர்ந்த ராம் பிரகாஷ், செயற்குழு உறுப்பினர்கள் மோகன், அழகர்சாமி, இதயத்துல்லா, சங்கர், சிக்கந்தர் பாஷா, மில் ரவி, சுப்பிரமணி, கண்ணன் மற்றும் மகளிரணியைச் சேர்ந்த அன்னபூரணி, பிரேமா மற்றும் ஒன்பதாவது வட்ட துணைச் செயலாளர் குமார், ஐந்தாவது வட்ட பிரதிநிதி மில் சுந்தர், ஐந்தாவது வார்டு மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அன்னதான விழாவில் நீண்ட வரிசையில் நின்று அப்பகுதி மக்கள் சிறப்பு அன்னதானத்தை பெற்றுச் சென்றனர்.
அப்படியே போங்க, எடுத்து வைங்க மாமா, நீங்கள் வாங்க.